நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் Alto eight hundred L X I model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டாவது மாதங்க. ஓனர் இரண்டு ஓனர், தொண்ணூறாயிரம் சில்லறை கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. Seat cover leather seat cover போட்டிருக்காங்க. Power steering, power window, A C அவைலபிளாக இருக்குது. சென்ட்ரல் லாக்கு இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் எயிட் ஹண்ட்ரட் மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.